Hi guys, cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ் சினிமாவுல தற்போது வளர்ந்த வளரக்கூடிய ஒரு நடிகரா வலம் வந்து கொண்டு இருப்பவர் தான் நடிகர் Dhanush. சினிமா மீது அவருக்கு அளவுக்கு அதிகமான ஆர்வம் அதிகமாகவே இருக்கிறது. அதன் காரணமாகவே தற்போது ஒரு நடிகரா, ஒரு இயக்குனரா, ஒரு இசையமைப்பாளரா, ஒரு பாடகரா தன்னை நிரூபித்துக் கொண்டுதான் இருக்காரு. ஒரு வருடத்திற்கு எல்லா நடிகரும் பாத்தீங்கன்னா ஒரு படம் கொடுப்பதே பெரிய விஷயமா இருக்கு. ஆனா Dhanush பாத்தீங்கன்னா ஒரு வருடத்துக்கு ரெண்டு படம் தொடர்ந்து கொண்டு கொண்டிருக்காரு. அவரு தனது மனைவியையும் விவாகரத்து செய்து விட்டாரு. தற்போது படங்கள்ல மட்டுமே அதிகமா கவனம் செலுத்தி வராரு. இந்த நிலையில அவருக்கும் நயன்தாராவுக்கும் ஏற்பட்ட மோதல் தற்போது விஸ்வரூபமாக எடுத்திருக்கிறது. Dhanush nayanthara மற்றும் நெட்ஃபிளிக்ஸ் மீது வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தற்போது நடைபெற்று வருகிறது. பத்து கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டும் இருக்காரு. உடனடியாக அதை தர வேண்டும் எனவும் Dhanush பாத்தீங்கன்னா திட்டவட்டமா தெரிவித்திருக்காரு. இதுல யாருக்கும் எந்த ஒரு மன்னிப்பும் நான் கொடுக்க முடியாது, என் அனுமதி இல்லாம என்னுடைய கிளிப்ஸை எடுத்து நயன்தாராவுடைய அந்த சினிமேட்டிக்ல வச்சது மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறதுனால நெட்ஃபிளிக்ஸ் மீது Dhanush பாத்தீங்கன்னா வழக்கு தொடர்ந்து இருக்காரு. இவங்களுடைய பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகமாக சென்று கொண்டுதான் இருக்கு. இதுல முடிவு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஆனா நயன்தாரா மீது தனுஷுக்கு பாத்தீங்கன்னா வன்மம் அதிகமாகி கொண்டேதான் இருக்கிறது. Dhanush nayanthara இடையேயான இந்த மோதல் எங்க போய் நிற்கும் அப்படிங்கிறது தெரியல. அந்த பத்து கோடி ரூபாய் நிதி நஷ்ட ஈடு கேட்டு வழக்கு தொடர்ந்ததுல அடுத்த வாரம் வழக்கை ஒத்தி வச்சும் இருக்காங்க உயர் நீதிமன்றம். அடுத்த வாரம் கண்டிப்பாக அந்த பத்து கோடி ரூபாய் நஷ்ட ஈட நெட்ஃபிளிக்ஸ் கொடுத்துருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இது போன்ற சினிமா தகவல்கள் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.